எட்டுத்தொகை நூல்கள். ஐங்குறுநூறு ஆசிரியப்பாவில் பாடப்பட்ட அக இலக்கியம். பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை 5. அடி வரையறை 3லிருந்து 6 வரை. தொகுத்தவர் கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானை கண்சேய் மாந்தரும் சேரல் இரும்பொறை. முதற் உரை உ.வே.சா. முதற் பதிப்பு உ.வே.சா. இந்நூலில் மருதம் ஓரம்போக்கி, நெய்தல் அம்மூவனார், குறிஞ்சி கபிலர், பாலை ஓதலாந்தையார், முல்லை பேயனார் ஆகியோர் முறையே பாடியுள்ளனர். வேட்கைப்பத்து, தொய்யோ பத்து, களவன் பத்து, பருவம் கண்டு கிழத்தி உரைத்த பத்து, தோழி வற்புறுத்தற் பத்து, செவிலிக் கூற்றுப் பத்து, குரங்குப் பத்து, கேளர் பத்து, குயில் பத்து, கிள்ளைப் பத்து என்று பத்து பத்து பாடல்களாக பாடப்பட்டுள்ளது. அந்தாதித் தொடையில் பாடப்பட்ட முதல் இலக்கியம் இதுவாகும். குறுந்தொகை ஆசிரியப்பாவில் பாடப்பட்ட அக இலக்கியம். பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை 205. பாடல் எண்ணிக்கை 402. அடி எல்லை 4 to 8. தொகுத்தவர் பூரிக்கோ. இதன் முதற் பதிப்பு சவுதிப்பெருமாள் அரங்கன். உரையாசிரியர்களால் அதிக மேற்கோள்கள் காட்டப்பட்ட நூல் குறுந்தொகையாகும். அணிலாடு முன்றிலர், செம்புலப் பயல்நீரார், குப்பைக் கோழியார், காக்கைப்பாடினியார், விட்டகுதிரையார், மீனெறி தூண்டிலார் போன்ற புலவர்கள் இதில் பாடல்கள் பாடியுள்ளனர். நற்றிணை ஆசிரியப்பாவில் பாடப்பட்ட அக இலக்கியம். பாடல் எண்ணிக்கை 401. பாடியோர் 192 புலவர்கள். அடி வரையறை 9 to 12 வரை. தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடுந்த பாண்டியன் மாறன் வழுதி. முதற் பதிப்பு பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். அறிவுடை நம்பி, உக்கிரப் பெருவழுதி, பாலை பாடிய பெருங்கடுங்கோ, அதியமான் அஞ்சி, அழிசி ஆய் அண்டிரன், உதியன், ஓரி, காரி, குட்டுவன், வேந்தன், சேந்தன் வேந்தன், நன்னன், தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியன் போன்ற மன்னர்கள் பற்றிய குறிப்பும், வண்ணப்புரம் கந்தனார், மலையனார், தனிமகனார், விழிக்கண் பேதைப் பெருங்கண்ணனார், தும்பிசேர் கீரனார், தேய்புரி பழங்கயிற்றனார், மடல் பாடிய மாதங்கீரனார் போன்ற புலவர்களும் இந்த நூலில் பாடல்கள் பாடியுள்ளனர். அகநானூறு ஆசிரியப்பாவில் பாடப்பட்ட அக இலக்கியம். பாடல் எண்ணிக்கை 401. பாடியோர் 145. அடி எல்லை 13 31. தொகுத்தவர் உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி. முதற் பதிப்பு வே. ரா. ஜ. கோபால் ஐயங்கார் என்பவர். குடவோலை முறை பற்றி சொல்லக்கூடிய நூல் அகநானூறு. மணமுறை பற்றி சொல்லக்கூடிய நூலும் அகநானூறு. தித்தன், நன்னன், பிட்டன், பன்னன், கோசர், பாரி, காரி, கொடுதோர் செழியன், நெடுஞ்செழியன், அத்தி, கங்கன், கட்டி, கடையன், புள்ளி, பாணர், திரையர் முதலிய அரசர்களையும் வள்ளல்களையும் பற்றி சொல்லக்கூடிய நூல் இந்நூலாகும்.
பிந்துசார மன்னனுடைய படையெடுப்பை கூறக்கூடிய நூல் இந்நூல். அடுத்ததாக 1 முதல் 120 வரை இருக்கக்கூடிய பாடல்கள் களிற்றானை நிரை எனவும், 121 முதல் 300 வரை உள்ள பாடல்கள் மணிமிடை பவளம் எனவும், 301 முதல் 400 வரை உள்ள பாடல்கள் நித்திலக் கோவை எனவும், குறிஞ்சி திணையில் 2 8 என்று இரட்டைப்படை எண்ணாகவும், பாலைத்திணை 1 3 5 7 என ஒற்றைப்படை எண்ணாகவும், முல்லை 4 என்ற இலக்கமுடைய பாடல்களாகவும், மருதம் 6 என்று இலக்கமுடைய எண் பாடலாகவும், நெய்தல் 10 20 30 என்பது நெய்தல் திணை பாடலாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. கலித்தொகை கலிப்பாவில் பாடப்பட்ட அக இலக்கியம். பாடல் எண்ணிக்கை 150. பாடியோர் 5 புலவர்கள். அடி எல்லை 11 முதல் 80 வரை. தொகுத்தவர் நல்லந்துவனார். தொகுப்பித்தவர் தெரியவில்லை. முதற் பதிப்பு சி.வை. தாமோதரன். புலன் என்னும் இலக்கிய வகையை அடங்கியது கலித்தொகை. கற்றறிந்தார் ஏத்தும் கலி என்று கல்வி வலார் கண்ட கலி என்றும் போற்றப்படுகிறது. இந்நூல் பாலை 35 பாடல்கள் பாலை பாடிய பெருங்கடுங்கோ பாடியுள்ளார். குறிஞ்சி 29 பாடல்கள் கபிலரும், மருதம் 35 பாடல்கள் மருதநில நாகனாரும், முல்லை 17 பாடல்கள் சோழன் நல்லுருத்திரனும், நெய்தல் 33 பாடல்களை நல்லந்துவனாரும் பாடியுள்ளனர். புராண இதிகாச நிகழ்வுகளை அதிகமாக கூறும் இலக்கியம் கலித்தொகையாகும். புறநானூறு அகவற்பாவில் அமைந்த புற இலக்கியம். பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை 165. பாடல் எண்ணிக்கை 398. அடி எல்லை 4 முதல் 40 வரை. இதனை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயரை அறிய முடியவில்லை. முதற் பதிப்பு உ.வே.சா. புறநானூற்று நூலை வரலாற்று களஞ்சிய நூல் என்பர். இந்த நூலில் திணை, துறை, பாடினோர், பாடப்பட்டோர் போன்ற குறிப்புகள் அடங்கியுள்ள நூலாக கருதப்படுகிறது. புறநானூற்று பாடல்களில் 12 பாண்டியர்களையும், 18 சேரர்களையும், 13 சோழர்களையும், 18 வேளிர்களை பற்றிய குறிப்புகளும் இந்நூலில் அடங்கியுள்ளது. அது மட்டுமன்று முதுமக்கள் தாழியில் புதைத்தல், நடுகல் வழிபாடு, கைம்மை நோற்றல், உடன்கட்டை ஏறல் போன்ற சமூக பழக்க வழக்கங்கள் புறநானூற்றில் கூறப்பட்டுள்ளது. இந்நூலின் ஒரு சில பாடல்களை ஜி.யு. போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். பதிற்றுப்பத்து அகவற்பாவில் பாடப்பட்ட புற இலக்கியம். பாடியோர் 8 பேர். அடி எல்லை 8 முதல் 57 வரை. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயரை அறிய முடியவில்லை. முதற் பதிப்பு உ.வே.சா. பதிற்றுப்பத்து இரும்புக் கடலை என்று அழைக்கப்படக்கூடிய தமிழ் இலக்கியம். தமிழ்க் களஞ்சியம் என்றும் போற்றப்படுகிறது. நான்காம் பத்து அந்தாதி தொடையில் அமைந்தது.
முழுவதுமாக சேர அரசர்களைப் பற்றிப் பாடக்கூடிய இலக்கியம் இதுவாகும். முதற்பத்து கிடைக்கவில்லை. இரண்டாம் பத்து குமட்டுக் கண்ணனார் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனைப் பாடியது. மூன்றாம் பத்து பாலை கௌதமனார் பல்யானைச் செல்கெழு கூட்டுவனைப் பாடியது. நான்காம் பத்து காப்பியாற்றுக் காப்பியனார் களங்காய்க் கண்ணி நார்முடிச் சேரலைப் பாடியது. ஐந்தாம் பத்து பரணர் செங்குட்டுவனைப் பாடியது. ஆறாம் பத்து காக்கைப்பாடினார் ஆடுகோட்பாட்டுச் சேரலாதனைப் பாடியது. ஏழாம் பத்து கபிலர் செல்வக் கடுங்கோ வாழியாதனைப் பாடியது. எட்டாம் பத்து அரிசில் கிழார் பெருஞ்சேரல் இரும்பொறையைப் பாடியது. ஒன்பதாம் பத்து பெருங்குன்றூர் கிழார் இளஞ்சேரல் இரும்பொறையைப் பாடியது. இந்நூலின் ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் துறை, வண்ணம், தூக்கு ஆகியன குறிக்கப்பட்டுள்ளது. பரிபாடல் அகமும் புறமும் கலந்த ஒரு நூல் ஆகும். உ. வே. ச. முதற் பதிப்பு செய்துள்ளார். உரை பரிமேலழகர். தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் அறிய முடியவில்லை. அடி வரையறை 25 முதல் 400 வரை. பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை 13. இந்நூல் பொருட்கலவை நூல் என போற்றப்படுகிறது. பரிபாட்டு, ஓங்கு பரிபாடல் எனவும் சொல்லப்படுகிறது. பரிபாடலுக்கு இசை வகுத்தவர்கள் நாகனார் மற்றும் நல் அச்சுதனார். மதுரை, திருப்பரங்குன்றம், திருமாலிருஞ்சோலை, வையை, திருமருதை முன்றுறை போன்ற இடங்களின் வர்ணனைகள் இப்பாடலில் உள்ளது. பாண்டியனைப் பற்றி விரிவான செய்திகள் உள்ளன. உணவு வகைகள், ஆடை அணிகள், கடவுளர் வழிபாடுகள், விழாக்கள், அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய உறுதிப் பொருட்கள் பற்றிய உள்ளது. பழக்க வழக்கங்கள், வைதீக ஒழுக்கங்கள் போன்றவை சொல்லப்படுகிறது. முருகன், திருமால் பற்றிய புராணக் கதைகள் இந்நூலில் நிரம்ப காணப்படுகிறது. பரிபாடலில் இயற்கைக் காட்சிகள் சிறப்பிடம் பெறுகின்றன. நெய்தல், ஆம்பல், குவளை, சங்கம் போன்ற பேரெண்கள் பற்றி குறிக்கப்பட்டுள்ளது. பரிபாடல் மதுரையின் அழகை தாமரை மலரோடு ஒப்பிட்டுக் கூறுகிறது. நன்றி, வணக்கம்.